ஜூலை 25 வியாழக்கிழமை இன்று மதியம் 2 மணிக்கு பாளையம், போடர அள்ளி, முருகன் கொட்டாய் கிராமங்களில் புதிய மின்மாற்றிகளை பாலக்கோடு சட்டமன்ற உறுப்பினர் தொடங்கி வைத்தார். தருமபுரி மாவட்டம் மாரண்ட அள்ளி துணை மின் நிலையத்திற்கு உட்பட்ட பாளையம், போடர அள்ளி, முருகன் கொட்டாய் கிராமங்களில் புதிய மின்மாற்றிகள் தொடக்க வெள்ளி சந்தை துணை மின் நிலையம் செயற்பொறியாளர் வனிதா அவர்களின் ஜூலை 25 வியாழக்கிழமை இன்று மதியம் 2 மணிக்கு தலைமையில் நடந்தது. பாளையம், போடர அள்ளி, முருகன் கொட்டாய் கிராமங்களில் குறைந்த மின் அழுத்தத்தால் மின் சாதனங்கள் அடிக்கடி பழுதாகி வந்த நிலையில் இப்பகுதி மக்களின் கோரிக்கை ஏற்று மாரண்ட அள்ளி துணை மின் நிலையம் சார்பில் நுகர்வோருக்கு மேம்படுத்தப்பட்ட மின் சேவை வழங்கும் நோக்கில் 30 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 4 புதிய மின் மாற்றிகள் அமைக்கப்பட்டது. இந்த புதிய மின்மாற்றிகளை பாலக்கோடு சட்டமன்ற உறுப்பினர் KP Anbazhagan அவர்கள் மக்கள் பயன்பாட்டிற்காக ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மின் வாரிய செயற்பொறியாளர் வனிதா, உதவி செயற்பொறியாளர் மோகன்குமார், உதவி பொறியாளர்கள் திவாகர், சத்யா, மின்வாரிய பணியாளர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.